ஜெய் ஸ்ரீராம். என்னோட யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு டெல்லி ரேப் கேஸ், டெல்லியில் சாரி கொல்கட்டா ரேப் கேஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேத்தி வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் பிரமுகர்னு சொன்னாங்க. அவர் 6 வயசு பொண்ணை 7 பொண்ணு வயசு பாலியல் பலாத்காரம் பண்ணாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியல நாடு. இதில் இன்னொரு பக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒன்று ஒரு ஃபஸ்ட் நைட் பண்ணி ஒரு ரூம் கொடுத்து எல்லாம் நடக்கும்போது நிறைய பேருக்கு புள்ள பிறக்க மாட்டேங்குது. 10 பேர் கல்யாணம் பண்ணால் 5-6 பேருக்கு புள்ள பிறக்க மாட்டேங்குது. அப்புறம் ஐவிஎஃப்ங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி ஒரு 5-6 வருஷம் கழித்து அந்த ஒரு குழந்த பிறக்கிறதுக்கு அவங்க படுற கஷ்டத்தை பார்த்தோன்னே போதும்டா சாமி அதோட நிறுத்திக்கிறாங்க. அப்புறம் ஃபேமிலி பிளானிங் பண்ணுற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரில, இருந்தாலும் அவங்களுக்கு பிள்ளையும் பிறக்கறதில்ல ஒன்றும் இல்லாத நின்று போயிடுது. அப்படி தான் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இருக்குது. எங்கள் காலத்துலலாம் அப்படி கிடையாது. அப்போ 2 குழந்த பிறக்கும். திடீர்னு பார்த்தா ரெண்டாவது குழந்த பிறந்து 3 மாதம்லாம் திருப்பி ஒரு ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க. ஆனவுடனே எல்லோரும் பயந்துக்கிட்டு உடனே போய் அந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணுவாங்க. சில முக்கால்வாசி பேர் அயன் பண்ணி அபார்ஷன் பண்ணுவாங்க. கொஞ்சம் பேர் வந்து வந்தது இல்லையா உயிரை கொல்லக்கூடாதுன்ற ஒரு கான்செப்டில் அதையும் பெற்றுக்கிட்டு அவசர அவசரமாக ஒரு ஆப்ரேஷன் ஃபேமிலி பிளானிங் பண்ணிக்குவாங்க. இப்போ ஃபேமிலி பிளானிங்கிறதே ரொம்ப அரிதாக இருக்குது. எல்லாம் குழந்த பிறக்கிறதுக்கும் ஐவிஎஃப் சென்டர், அந்த சென்டர், இந்த சென்டர் எங்கே பார்த்தாலும் சிட்டியில் திறந்து வச்சுக்கிட்டு டாக்டர்ஸ், அந்த மாதிரி டாக்டர்ஸ் தான் ஃபேமஸாக இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா ரேப் மேலே ரேப் நடந்துகிட்டு இருக்குது, ஒரு பக்கம் பார்த்தா புள்ள பிறக்க மாட்டேங்குதுங்கிறாங்க. இது என்ன ஒரு கான்ட்ரவர்சின்னு தெரியல, ஒரே கன்ஃபியூஷன் தான் போங்க.